Welcome to Lalitha's Kitchen. Video ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி ஒரு Sweet recipe தான், ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். எதில் பண்ணினேன்னு பார்க்கலாமா? இதுக்கு எடுத்துருக்க பொருள் வந்து MaravalliKizhangu. இது நல்லா வாஷ் பண்ணியாச்சு, மேலே மண்ணெல்லாம் இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு துண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு குக் பண்ணிக்கணும். ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து வெந்ததுன்னா போதும். ஒரு நாலு விசில் வச்சுக்கலாம், ஓரளவுக்கு வெந்திருக்கும். இது வெந்ததுக்கப்புறமா இதை வந்து துருவிக்கணும். கிரேட்டரில் நல்லா துருவிக்கலாம். இது வந்து எனக்கு ஒரு கப் அளவுக்கு வந்தது. இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு துருவின MaravalliKizhangu, அரை கப்பு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை வந்து ஒன் தேர்ட் கப்பு இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். கொஞ்சமாக ஏலக்காவையும் சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதான் இதுக்கு வேண்டிய பொருட்கள். இதை வச்சு தான் இதை செய்ய போகிறது. இப்போ முதல்ல ஒரு கப்பு மரவள்ளிக்கிழங்கை எடுத்துக்கிட்டேன். இது கூட தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம், ஆஃப் கப்பு. அடுத்து சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கிறேன், அது ஒன் தேர்ட் கப்பு. ஏலக்காய் நான் வந்து வெறும் உள்ளே இருக்க சீடு மட்டும் தான் போட்டிருக்கேன். அது போட்டாலே நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சர்க்கரை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் இலகி வரும். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்னால் நெய் போட்டு ஆகணும் இல்லையா, கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பவுல் வந்து எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இதில் இந்த MaravalliKizhangu மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் நெய்யெல்லாம் போட்டு அதை இதில் போட்டு நல்லா சமம் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் இதை வெறும் ஸ்டீம் தான் பண்ண போகிறேன்.
இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா இந்த MaravalliKizhangu வந்து அது கேரளா டைப் ஆஃப் ரெசிபி தான் அது. அவங்க வந்து புட்டு மாதிரி கூட பண்ணுவாங்க இதை. நல்லா சமம் பண்ணியாச்சு. இப்போது தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அது கொதி வந்ததுக்கப்புறம் இதை வந்து அதில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி ஆகிடும் ஸ்வீட்டு, MaravalliKizhangu sweet. Ten to fifteen minutes போதும். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை எடுத்துக்கலாம். ஆறினதுக்கப்புறம் இதை கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். பொறுமையாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க. Big thanks. Keep supporting. Subscribe பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் அப்படியே கொடுத்துருங்க. இது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் வீடியோவில். மீண்டும் என்னோடய அடுத்த வீடியோவில் நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, see you. Have a good time.